Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நான் ஆட்டுக்கால் சூப் காட்ட போகிறேன். ஆல்ரெடி நான் எப்பவும் வீட்டில் பண்ணுறது தான், பாயா பண்ணுவேன். ஆனால் வந்து இன்னைக்கு சூப் மாதிரி பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா வீக்லி ஒன்ஸ் இனிமேல் வாங்கிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதில் நிறைய கொலாஜன், மெக்னீஷியம், அப்புறம் வந்து கால்சியம் எல்லாம் இருக்குது. 2 நாள் முன்னாடி ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு என் பையனை கடையில் வாங்கிட்டு வர சொன்னேன், குடிக்கணும். திடீர்னு தோணிடுச்சு குடிக்கணும்னு. வாங்கிட்டு வாடான்னா 220 ருபீஸு, வெறும் ஒரு பீஸ் தான் இருந்தது. சரி ஓகே, நம்ம வீட்டில் செய்கிறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து நேற்றே க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இன்னைக்கு நான் இப்போ நைட்டுக்கு பிள்ளைங்களுக்கு சூடாக செஞ்சு கொடுக்கலான்னு. சிம்பிள் வே தான், கார்ன்ஃப்ளவர் எதுவுமே கிடையாது மற்ற சூப் மாதிரி. பிளெயினாக நம்ம சின்ன வெங்காயம் போட்டு ஒரு சூப்பு, அது எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து குக்கரில் அப்படியே நம்ம செட் பண்ணிடுவோம். நம்ம நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து சூடை தணிக்கவும் நல்லது உடம்புக்கு. இன்க்ரீடியன்ஸ்லாம் காட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் காரத்துக்கு மிளகாய் தூள், இது மிளகு சீரகம் அம்மியில் பிடிச்சி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், இவ்வளோதான் போதும். வேற எதுவுமே வேண்டாம். ஏன்னா அப்படியே தண்ணியாக ஒரு சூப், அவ்வளோதான். எதுவுமே பெருசாக வதக்க வேண்டாம், சும்மா ஒரு அப்படியே ஒரு வதக்க, அவ்வளோதான். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை அந்த சாறு இறங்க போட்டுப்போம். மீதி கடைசியாக போடுவோம். இதுவும் பாதி போட்டுப்போம். இதில் உப்பு உப்பு இப்போ இதில் காலில் போட்டுருவோம், காலில் போட்டுருவோம்,
என்ன குமார், அவசரப்பட்டிய?
காலை போட்டுருவோம். நல்லா வாஷ் பண்ணிட்டோம்னா அந்த ஸ்மெல்லு வராது. சில பேர் இந்த ஸ்மெல்லுக்காகவே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க வாரத்தில் ஒரு நாள். எல்லாத்தையும் நல்லா கிளறிடுங்க போட்டு. சின்ன வெங்காயத்தை நான் முழுசாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா அதுவே நல்லா குக் ஆயிரும். நம்ம நிறைய விசில் விட போகிறோம், 10-15 விசில் விட போகிறோம். ஃபுல் தண்ணி வச்சு எடுத்தோடனே ஃபுல்லாக வச்சிடாதீங்க கேஸ் ஸ்டவ்வை. நம்ம ஊருங்கள்லாம் கங்கு அடுப்பு போட்டு நைட்டு கங்குல வேக வச்சிருவாங்க. காலையில அதை எஞ்சோன்னா பசங்களுக்கு கொடுப்பாங்க. இங்க வந்து நம்ம ஸ்டவ்ல செய்யறதுனால உடனே விசில் விடுற மாதிரி வச்சிடக்கூடாது. சிம்ல வச்சு கொஞ்சம் நேரம் ஆனோன்னா தீயை கொஞ்சம் ஏத்துனோம்னா வெளியவும் வராது, விசில் வழியா தண்ணி நல்லா ஸ்லோ குக் ஆகும். இப்போ நல்லா வதக்கிட்டோம் நம்ம. இப்போ என்ன பண்ணோம்னா தண்ணி ஊற்ற போகிறோம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அப்படியே நம்ம விசில் வச்சுருவோம். இப்போ நான் ஆல்ரெடி வந்து கேஸ்கெட்லாம் போட்டு வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு தீயை கம்மி பண்ணிடுவோம். அது கொஞ்சம் ஸ்லோவாக குக் ஆகட்டும். 15 விசில் விட்டுருக்கேன் சிம்மில் தீயில வச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணுறேன். நான் சிறு தீயில தான் வச்சேன். ஃபுல் தீயில வச்சுருந்தா எல்லா தண்ணியும் வெளியே வந்து வேஸ்ட் ஆயிருக்கும், தண்ணியெல்லாம் இதுவாயிரும். ஸோ அது வேற அந்த எலும்புல இருக்கிற அந்த இதெல்லாம் எசன்ஸ் எல்லாம் இறங்கணும். ஸோ ரொம்ப சிறு தீயில தான் வச்சு தான் 15 விசில் விட்டுருக்கேன். பெரிய தீயே ஏற்றவே இல்லை நான். அதுவே கூல் டவுன் ஆனோம்னா நம்ம திறப்போம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, சூப்பருங்க. இதில் பாருங்க எப்படி கொழுப்பு எண்ணெல்லாம் அப்படியே மிதக்குது. இதில் இது வந்து நல்லா வெந்திருக்கும். இதில் இங்க இருங்க, இந்த தோல் பாருங்க எப்படி அந்த கால்ல இருந்து கலண்டு வந்துடுச்சு பாருங்க, தெரியுதா? இங்க இருங்க எப்படி கலண்டு வந்துடுச்சு. ஸோ இது வந்து நல்லா நம்ம குக் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இன்னும் இவ்வளோ கால் போட்டதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு பெரிய பாத்திரத்துல கூட வைக்கலாம். நான் நைட்டுக்கு மட்டும் சொல்லிட்டு நான் திட்டமாக பண்ணிட்டேன். நான் வந்து இதில் ஊத்துறேன், சூப் மட்டும் ஊத்துறேன். இதுலயே நம்ம 2 சப்பாத்தி முக்கி சாப்பிட்டுட்டு கூட நைட் டின்னரை முடிச்சிடலாம் ஒரு சூப்போட. பாருங்க, இதுல நான் தக்காளி போடலை. ஸோ வேணும்னா நம்ம ஒரு லெமன் வந்து லைட்டாக புழிஞ்சிக்கலாம், வேண்டாம்னா அப்படியே பிளெயினாக சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான். நம்ம இன்னும் காரத்துக்கு கொஞ்சம் மிளகுத்தூள் மேலே தூவிக்கலாம். மீதி மிளகை நான் இந்த சூப்பில் அப்படியே தூவிடுறேன். எடுத்து வச்சிருந்தோம்ல நம்ம மிளகு, அது உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லி இலை லைட்டாக தூவிட்டு மேலே தூவிக்கலாம், அவ்வளோதான். Soup ready. இப்போ சூப்பரான சிம்பிளான ஒரு ஆட்டுக்கால் சூப் ரெடி. எம்மியா இருக்கு. இந்த மிளகு வந்து இங்க வந்து தொடுது, கரெக்டா இருக்கு. இங்க பாருங்க கைஸ், எலும்பு தனியா வந்துடுச்சு. இங்க பாருங்க, அதுல உள்ளது அப்படியே வந்துடுச்சு. இது இப்படியே நான் சாப்பிட முடியாது.
அப்படிதான் சாப்பிடணும்.
சாப்பிடணும். ஆனா நல்லா வெந்துடுச்சுப்பா, சாஃப்ட் ஆயிடுச்சு மீட்டு. சூப்பரா இருக்கு. பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க இப்போ சூப்பை என்ஜாய் பண்ண போறோம். பாய்.